இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போஸ்தலர் 14ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சில ஆண்டுகளுக்கு முன்பு விசுவாசியான அமெரிக்க இளம்பெண் ஒருத்தி ஈராக்கில் படுகொலை செய்யப்பட்டாள். அவள் செய்த குற்றம்தான் என்ன? அவள் அங்குள்ள அகதிகளுக்கு சுத்தமான தண்ணீரை கொடுத்து உதவத்தான் அங்கு சென்றிருந்தாள். அவள் மரித்த பின் அவளுடைய உடைமைகளை ஆராய்ந்த போது ஆச்சரியப்படும் விதமாக, ஒருவேளை தான் படுகொலை செய்யப்பட்டால் தனது சபை படிக்கும்படியாக ஒரு கடிதம் எழுதியிருந்தாள். அதில், தேவன் அழைக்கும் போது எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. நான் ஒரே இடத்தில் இருக்கும்படி அழைக்கப்படவில்லை, மாறாக தேவனிடம் இருக்கவே அழைக்கப்பட்டேன். இதற்கு கீழ்ப்படிவதே என் நோக்கமாக இருந்தது. துன்பப்படுவது எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். அவருடைய மகிமை என் வெகுமதியாக இருந்தது. அவருடைய மகிமையே என் வெகுமதியாக இருக்கிறது. அவருடைய மகிமையே என் வெகுமதியாக இருக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. அவள் தனது நல்லடக்கத்தை குறித்து தனது போதகருக்கு இந்த வார்த்தைகளை எழுதியிருந்தாள். தைரியமாக இருக்கும், ஜீவனை காக்கும், வாழ்வை மாற்றும் நித்திய நற்செய்தியை தொடர்ந்து பிரசங்கியுங்கள். நம்முடைய பிதாவுக்கே கனத்தையும் மகிமையையும் கொடுங்கள் என்று தனக்கு பிடித்த சில வேதாகம பகுதிகளை அவள் பட்டியலிட்டாள். அதில் பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம் என்று எழுதியிருந்தது. மற்றொன்று ரோமர் 15:20 மேலும் அவருடைய செய்தியை அறியாதிருந்தவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருக்கிறபடி இயேசுவை அறிந்து அவருக்கு சேவை செய்வதில் உள்ள மகிழ்ச்சியினை போன்று வேறொரு மகிழ்ச்சி இல்லை என்றும் எழுதியிருந்தாள். ஆம், என கருமையானவர்களே, அவருடைய மகிமையே என் வெகுமதி. இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவருக்கு சேவை செய்வதிலுள்ள மகிழ்ச்சியை போன்று வேறு எதிலும் மகிழ்ச்சி கிடையாது. ஆம், இந்த அருமையான பாக்கியத்தின் சாராம்சத்தை இந்த பெண்மணி புரிந்து கொண்டாள் என்பதை அந்த வார்த்தைகள் வெளிப்படுத்துகிறதல்லவா? இதன் விளைவாக இயேசு கிறிஸ்துவின் உண்மையுள்ள பல சீஷர்களைப் போலவே அவளும் தனது பூமிக்குரிய வாழ்க்கையை இழந்தாலும் நித்திய வாழ்க்கையை பெற்றாள்.
என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள் என இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். ஆக மொத்தத்தில் நாம் அவருடைய கட்டளைகளை பின்பற்றும் போது உலகமும் சாத்தானும் நம்மை பின்தொடர்ந்து வலியை உண்டாக்குவார்கள் என இயேசு கிறிஸ்து கூறியுள்ளார். துன்பப்படுவது ஒரு இனிமையான காரியம் அல்ல. ஆனால் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்ற முயலும் அனைவருக்கும் இப்படிப்பட்ட பாடுகள் அருமையான ஒன்றாகவே இருந்துள்ளது. இயேசு கிறிஸ்து அவரை பின்தொடர்வதற்கு என்ன விலை கிரயம் கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதை தெளிவாக கூறியுள்ளார். என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என கூறியுள்ளார். அப்போஸ்தலர்களும் கூட நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அன்றியும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவ பக்தியாய் நடக்க மனதாய் இருக்கிற யாவரும் துன்பப்படுவார்கள் என பவுல் அப்போஸ்தலன் கூறியுள்ளார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய ராஜ்யத்தில் வாழ விரும்பும் அனைவருக்கும் ஏதோ ஒரு அளவு துன்பம் அடைவது என்பது தவிர்க்க முடியாத ஒன்றுதான். எனினும் அத்தகைய சந்தர்ப்பங்களில் நம்முடைய பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கட்டும். 2 கொரிந்தியர் 6:10 சொல்லப்பட்டது போல, துக்கப்படுகிறவர்கள் என்னப்பட்டாலும் எப்பொழுதும் சந்தோஷப்படுகிறவர்களாக இருப்போம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, அந்த கடைசி நாட்கள்ல அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பாடுகள், உபத்திரவங்கள், நிந்தைகளை பொறுமையோடு கர்த்தாவே சகிக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக ராஜா. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, உபத்திரங்கள் வரும்போது அப்பா அவற்றை பொறுமையோடு சகிக்கக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.